ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கிணத்துக்கடவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஈச்சனாரி விநாயகர் கோயிலுக்கு தாங்க. கோயிலுக்கு முன்னாடியே சாமி ஃபோட்டோ கடை ஒன்று இருந்துச்சுங்க. அப்புறம் இது கோயில் முன்னாடி தலைவாசல். நிறைய பேர் சாமி கும்பிட்டுருக்குறாங்க. இன்றைக்கி நல்ல கூட்டமாக இருந்துச்சுங்க. நிறைய பேர் கல்யாணம் காது குத்துன்னு வச்சுருந்தாங்க. பாருங்கள், இன்றைக்கி நாங்களும் ஒரு விசேஷத்துக்காகத்தான் வந்திருக்கிறோங்க. எங்கள் அக்கா பொண்ணோட நிச்சயதார்த்தத்துக்கு தானுங்க நாங்கள் வந்திருக்கோம். வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ் கேட்டுங்க. இது மண்டபமுங்க. இங்கே தான் கல்யாணம், காது குத்து எல்லா விசேஷங்களும் நடக்குங்க. இங்கே நிற்கிறவங்க எல்லாரும் எங்களோட ரிலேட்டிவ் தானுங்க. கோயில் சம்பந்தமான நிகழ்ச்சி, கல்யாணம், காது குத்து, ஓமகுண்டம் வளர்த்துறது இதெல்லாம் இந்த இடத்துல தாங்க நடக்கும். முகூர்த்த நாட்களில் இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு முகூர்த்த நாளில் ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு கல்யாணம் காது குத்து நடக்குமாமாங்க. இதுதாங்க அரச மரத்து விநாயகர். கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே விநாயகருக்காக அருகம்பில் மாலை கட்டி விற்பாங்க. நம்ம வேணும்னா வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு வச்சு வழிவிடலாம். எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கும் பொழுதும் விநாயகரை வழிவிட்டுத்தான் தொடங்க வேண்டும். எந்த கோயிலுக்கு போனாலும் முதல்ல விநாயகரை கும்பிட்டுட்டு தான் பின்ன கருவறைக்குள்ளே இருக்கிற தெய்வத்தை வழிவிட வேண்டும். நம்மளும் விநாயகரை வணங்கிட்டு உள்ளே போகலாம் வாங்க. இவங்க தாங்க இந்த நிகழ்ச்சியோட ராஜா ராணி. அட ஆமாங்க, இவங்க தாங்க பொண்ணும் மாப்பிள்ளையும். நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் குரூப் ஃபோட்டோ செல்ஃபின்னு எடுத்துக்கிட்டோங்க. இந்த மாதிரி விசேஷத்தில் தான் எல்லா சொந்தங்களையும் சந்திக்க முடியுங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சியில் தானுங்க எல்லாரும் ஒன்றா பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்க முடியுங்க. பாருங்க, சின்ன குழந்தைங்கள்லாம் எவ்வளோ சந்தோஷமாக விளையாடுறாங்கன்னு. கோயிலுக்கு பக்கத்தாலேயே இங்கே ஒரு சின்ன மண்டபம் இருந்துச்சுங்க. பக்கத்துலேயே பூஜை ஜாமான கடையும் இருந்துச்சுங்க. இங்கே தான் தேங்காயெல்லாம் உடைப்பாங்க. பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு. பாருங்க, நிறைய பேர் லைனில் நிற்கிறாங்க. எல்லாம் கும்பிட்டு வெளியிலையும் வர்றாங்க. கோயிலுக்கு பக்கத்தாடியே இங்கே ஒரு குட்டி கார்டன் இருந்துச்சுங்க. இங்கே செம்பருத்தி செடி, அரளி செடி, நிறைய செடிகள், தென்னை மரம்னு இருந்துச்சுங்க. இங்கே லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் தனித்தனி பாத்ரூம் வசதி இருந்துச்சுங்க. கார்டன் எல்லாம் நல்லா நீட்டாக பராமரித்து வந்திருக்குறாங்க. நல்லா இருக்குதுங்க பார்க்குறக்கே. கோயிலுக்கு பக்கத்தாடி பசுமையாக இருந்துச்சுங்க. சாமி கும்பிட்டதுமே கோயில் திண்ணையில் பத்து நிமிஷம் உட்காந்து இந்த பசுமையான குட்டி கார்டனை பார்த்தாலே மனசுக்கு நிம்மதியாக இருக்குதுங்க.
பாருங்கள், அரச மரத்து விநாயகரை எல்லாரும் சுற்றி வந்து கும்பிடுறாங்க. விசேஷம் முடிஞ்சதுமே ஹோட்டலில் சாப்பாட்டுக்கு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வெண்பொங்கல், உளுந்து வடை, ஊத்தாப்பம், கேசரி, இட்லி, அவ்வளோதாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டு புறப்பட்டோமுங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு தடவை விநாயகரை பார்த்து வழி விட்டுட்டு போகலான்னு வந்திருக்கிறேனுங்க. லாஸ்ட்டாக நானும் எங்கள் அண்ணியும் செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.